துப்புரவு பணியாளருக்கான போராட்டம் நடந்தது, கைது பண்ணாங்க, பெரிய ஆர்ப்பாட்டங்கள் நடந்தது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை துணை முதலமைச்சர் கலந்துக்கிறாரு, முதலமைச்சர் கலந்துட்டாருன்னா ஓகே. உங்கள் ஏரியா புள்ளன்றதுக்காக நீங்கள் mayor priya கூட எந்த டைம் நீங்கள் சுற்றிட்டே இருப்பீங்களா? உங்கள் வேலையை போய் பார்க்க மாட்டீங்களா? பச்சை பச்சையாக கேட்குறாங்கம்மா. அந்த பதிவெல்லாம் என்கிட்ட இருக்குது. வண்ட வண்டியாக கேட்குறாங்க. நான் சொன்னேன்னு வச்சுங்களேன், நன்றி நன்றி நன்றி. என்ன நன்றி? எதுக்கு நன்றி? இந்த பன்றி மேல் குன்றின் மேல் அவங்கள 4 பக்கமும் நாய் மாதிரி அடைச்சி வச்சுட்டு காலையில் வேற ஏதோ ஒரு டீமை உள்ளே இறக்கி 200 பேர் கையில் வந்து நீங்கள் சோறை கொடுத்துட்டு இந்த பக்கம் பதாகையை கொடுத்து முதல்வருக்கு நன்றி நன்றினாக்கா பச்சை குழந்தைய கேட்டால் தெரியுமா அது ரொம்ப எச்சத்தனமாக இருக்குன்ட்டு. படம் எடுத்தார்ல, அது முக்கியம் கிடையாது. ஆனால் எடுத்த படத்தை வெளியே விட்டார் பாருங்க ட்விட்டரில். யார் கூட நின்று? முதலமைச்சர் கூட நின்று. அதுக்கப்புறம் தான் நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்துச்சு, லோகேஷ் கனகராஜ் நீ இப்போ அரசியல்வாதி ஆயிட்ட. புழுவடின்னு ஒரு புள்ள இருக்குமே, புழுவினி
யார் சார்? யார் சார் அது?
ஏம்மா தமிழ்நாட்டுக்கே தெரியுமா? பாக்கெட் வச்ச சட்டை ஏன் நாங்களாம் போடக்கூடாதா, காசு நாங்கள் வைக்கக்கூடாதுன்னு கேட்ட புள்ள ஒட்டுமொத்த காசையும் அவங்களோட வேலையும் பிடிக்கிட்டு உட்காந்து ஒரு அரசாங்கம் உட்காந்துருக்கா. நீ என்ன எங்க?
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் Rawther Ibrahim அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நலமா இல்லம்மா?
ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கீங்க.
அதான் நலமா இல்லம்மான்னு.
ஏன் சார் நலமா இல்லை? இன்னைக்கு சுதந்திர தினம், இன்னைக்கு போய் அந்த வார்த்தையை சொல்லலாமா?
அதனால தான் சொல்கிறேன். இன்னைக்கு நீங்கள் கொண்டாடினீங்களா சுதந்திர தினத்தை?
இல்லை சார், இல்லை சார்.
உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த தமிழ்நாட்டில் சுதந்திர தினத்தை கொண்டாடக்கூடிய சூழல்ல மக்கள் வாழல. அப்படியான ஒரு ஆட்சி முறை இங்கே நடக்கலை. ஒட்டுமொத்த சுதந்திரத்தையும் திமுக காரன்ட்ட அடமானம் வச்சுட்டு, ஒரு காலத்தில் வெள்ளைக்காரன்ட்ட அடிமையாக இருந்தோம், இன்னைக்கு திமுக காரன்ட்ட அடிமையாக இருக்க பொழுது எப்படி நம்ம சுதந்திர தினத்தை சுதந்திரமாக கொண்டாடுவதோ அந்த சூழலும் இங்கே இல்லாத பொழுது எப்படி கொண்டாட முடியும்?
ம்
வெள்ளைக்காரனையாவது வெளியேற்றிட்டான், ஆனால் இவனுங்க இருக்கானுங்க பாருங்க, இவங்களை வெளியேற்றுறது எவ்வளோ கஷ்டம்னாக்கா வைரஸ் மாதிரி உட்காந்துக்கிட்டு போகிற மாதிரி போகுது, வர மாதிரி வருது, போகிற மாதிரி போகுது, வர மாதிரி வருதுன்னு 70 ஆண்டு காலமாக இங்கே உட்காந்துக்கிட்டு நம்மளை படுத்தக்கூடிய இந்த டார்ச்சர் இருக்குல்ல, உச்சபட்சமான டார்ச்சராக இருக்கிறதுனால இந்த முறை சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்கான வழிவகை இல்லை. ஆனால் ஸ்டாலின்ட்ட போய் கேளுங்க.
சார், நீங்க சுதந்திர தினத்தை கொண்டாடுறதுக்கான வழி
இல்லை நீங்கள் ஸ்டாலின்ட்ட போய் கேளுங்களேன், இன்னைக்கு என்ன தினம்னு.
என்ன சொல்லுவாரு?
ஜெமினி கணேசனா சிவாஜி கணேசனா? ஐயோ அவரே கன்ஃபியூஸ் ஆகிட்டாருப்பா. அவனு கேளுங்களேன், சுதந்திர தினமா குடியரசு தினமா கரெக்டாக சொல்லிட்டுமா சொல்லுவாரா?
வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்களா சார்?
வாய்ப்பே இல்லைம்மா.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். இன்னைக்கு வந்து சேகர் பாபு, mayor priya அவங்க தலைமையில வந்துட்டு துப்புரவு பணியாளருக்கான போராட்டம் நடந்தது, கைது பண்ணாங்க, பெரிய ஆர்ப்பாட்டங்கள் நடந்தது. அதுக்கான ஒரு சமாதான கொடி காமிச்ச மாதிரி பதாகைகள் ஏந்தி வந்து மக்கள் ஊர்வலம் போயிட்டு இருக்கிறாங்க, சாப்பாடெல்லாம் போட்டு அந்த வீடியோக்கள் வெளியே வந்தது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல சேகர் பாபுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்கு mayor priya கூடயே நீ சுத்திக்கிட்டு இருக்கேன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்கல்ல.
ஏன் என்ன சம்பந்தம் இருக்க, ஏன் இருக்கக்கூடாது, ஏன் இருக்காதுன்னு நினைக்கிறீங்க?
அம்மா, உங்க துறை சார்ந்த அமைச்சர் நீங்க கிடையாது, முதல் விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ கே நேரு இதுல வந்து கலந்துக்கிட்டாருன்னா ஓகே, இல்லை துணை முதலமைச்சர் கலந்துக்கிறாரு, முதலமைச்சர் கலந்துட்டாருன்னா ஓகே. உங்க ஏரியா புள்ளன்றதுக்காக நீங்க mayor priya கூட எந்த டைம் நீங்க சுத்திட்டே இருப்பீங்களா? உங்க வேலையை போய் பார்க்க மாட்டீங்களா? கேட்குறேன். உனக்கு என்ன வேலை கொடுத்துருக்கோமோ அந்த வேலையை பார்க்க வேண்டியது என்ன? எவ்வளோ பஞ்சாயத்து இங்கே ஓடிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். அதை விட்டுட்டு நேத்து ஆடு மாடுகளை பட்டியல் அடைப்பது போல கொண்டு போய் அந்த தூய்மை பணியாளர்களை ஒரே இடத்துல அடைச்சா ஒரே இடத்துல வந்து ஆர்கனைஸ்ட் ஆயிடுவாங்க, அடுத்து என்ன பிளான்றதை அவங்க பண்ணிடுவாங்களாமா. அதனால 4 இடத்துல வெவ்வேறு இடங்கள்ல அடைச்சி வச்சிருக்கிறாங்க. 4 வெவ்வேறு இடங்கள்ல அடைச்சி வச்சு டிவிகே சார்பாக அண்ணன் சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் போறாரு, போய் பாக்குறாரு. நான் பார்க்க விடல, சந்திக்க விடல.
ஏன் பார்க்க விடலை நிர்மல்குமார் அவர்கள்?
அதுதான் கேளுங்க, சர்வாதிகாரம். மக்களை, சொந்த மக்களை சொந்த ஊருக்குள்ள நீங்க வந்து அகதிகளை போல கொண்டு போய் அடைச்சி வச்சிருக்கிறீங்க. இந்த லட்சணத்துல உங்களுக்கு இன்னைக்கு காலையிலே பாத்தீங்கன்னாக்கா அந்த தூய்மை பணியாளர்களுக்கு சாப்பாடு போட்டு முதல்வருக்கு நன்றி தெரிவித்து பேரணி, ஆமா பதாகைகளை வச்சுக்கிட்டு பாத்தீங்களா? நீங்க
சார் அந்த மக்கள் தானே சார் அந்த பதாகைகளை கையில வச்சிருக்கிறாங்க.
வச்சிருக்க சொன்னது யாரு?
ம்,
தன்னிச்சா வந்து வச்சிருக்காங்களா? கேட்டு பாருங்க.
சொல்லி கொடுத்து தான் வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
பச்சை பச்சையா கேக்குறாங்கம்மா. அந்த பதிவுலாம் என்கிட்ட இருக்கு. வண்ட வண்டியா கேக்குறாங்க. நான் சொன்னேன்னு வச்சுங்களேன், Sekerbabu காதுல வந்து அப்புறம் என்ன வரும்னே தெரியாது எனக்கு. சீரியஸா அவ்வளவு வன்மையா, என்ன சொல்றது, எவ்வளவு ஒரு மோசமான ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கு. நாடோடி படம் பார்த்துருக்கீங்களா?
ஆ, பார்த்துருக்கேன் சார்.
அதுல இப்படி டீ கிளாஸை குடிச்சிட்டு இருக்கிறதுலையும் பேனர் வைப்பாங்க பாத்துருக்கீங்களா?
பேனர், இப்போதான்டா வந்தோம் அப்படிங்கிற மாதிரி
அதே போல நைட்டு கைது, காலையில பார்த்தோன்னா 200 பேர் கையில பதாகைகளை கொடுத்து உடனே வந்து முதல்வருக்கு நன்றி நன்றி நன்றி. என்ன நன்றி? எதுக்கு நன்றி? இந்த பன்றி மேல் குன்றின் மேல் ஏறி நின்று நன்றி சொல்வார்னு ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்ல, அது போல வந்து சாத்தான்கள் ஆட்சி செய்தால் சாத்திரங்கள் பிணம் தின்னும் அப்படின்றதுதான் வரிகள்.
ஒரு டைலாக் வரும். ஆமா ஆமா. யாரை சாத்தான்னு சொல்றீங்க சார்?
இல்லை, இது ஒரு முக்கியமான வரிகள், புரியுதுங்களா?
ஒரு முக்கியமான வரிகள்.
சாத்தான்கள் ஆட்சி செய்தால் சாத்திரங்கள் பிணம் தின்னும்ன்றது போல சடங்கு சம்பிரதாயம் என்னக்கூடிய விஷயத்தையே வந்து கொரோனா காலத்துல உடைத்து இருந்த தமிழகம், தமிழ்நாடு தான் இந்த சடங்கு சம்பிரதாயத்துல மேன்மை பெற்ற ஒரு கல்ச்சர்.
ஆமா ஆமா
இறந்தவர்களுடைய உடலை வந்து குளிக்க வச்சு அடக்கம் செஞ்ச வரலாறு இல்லாம போச்சு அந்த நேரத்துல. அந்த நேரத்துல அவ்வளோ தூய்மை பணியாளர்கள் கூட உறுதுணையா நின்னாங்க. இன்னைக்கு அவங்கள 4 பக்கமும் நாய் மாதிரி அடைச்சி வச்சுட்டு காலையில வேற ஏதோ ஒரு டீமை உள்ளே இறக்கி 200 பேர் கையில வந்து நீங்க சோறை கொடுத்துட்டு இந்த பக்கம் பதாகையை கொடுத்து முதல்வருக்கு நன்றி நன்றினாக்கா பச்சை குழந்தைய கேட்டா தெரியுமா அது ரொம்ப எச்சத்தனமா இருக்குன்ட்டு. பச்சை குழந்தை கேளுங்க, இன்னைக்கு இந்த மாதிரி போறாங்க, இது என்ன விஷயம்னு சொல்லி கேளுங்க, குழந்தைகளுக்கு தெரியாதா? சின்ன அந்த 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 இடத்துல பாதிக்கப்பட்ட குடும்பம் இருக்குல்ல, அந்த குடும்பத்துல இருக்க குழந்தைகள் இருக்குங்களா, அவங்கள கூப்பிட்டு கேளுங்க, அவ்வளவு அழகா சொல்லுவாங்க. இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம், எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலையாக இன்னைக்கு Sekerbabu அவர்கள் மேயர் பிரியாவும் சேர்ந்து மக்களை ஏமாற்றுவதற்கு இப்படி ஒரு கேவலமான ஒரு நாடகம் ஆடுறீங்க. இது என்ன, இது என்னது, இது இது அவ்வளவு மேன்மை பெற்ற விஷயமா நீங்க செஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படி ஒரே நாள் எல்லாத்தையும் தொடச்சு போட்டுட்டு அடுத்த நாளே வந்து உங்கள்கிட்ட வந்து நன்றி சொல்லி நிக்கிறாங்களா? நீங்க அவங்க கேட்ட கோரிக்கை நிறைவேற்றிட்டீங்களா? வேலை கொடுத்துட்டீங்களா? அதே சம்பளத்துல எப்படி அவங்க உங்களுக்கு நன்றி சொல்லுவாங்க?
சார், இதுல ஒரு விஷயம் கேட்க வந்தேன் சார்.
ஜூனியர் ஆர்டிஸ்ட் அவரு,
யாரை சொல்றீங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு?
நம்மளால தான், Sekerbabu தான் அவர் ஜூனியர் ஆர்டிஸ்ட். அதுக்கும் ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான் நம்ம mayor Priya.
மெயின் ஆர்டிஸ்ட் யாரு சார்?
மெயின் ஆர்டிஸ்ட் நம்ம ஸ்டாலின் தான், தெரியாதா?
தெரியுமா தெரியாதா? அட விளையாட்டு சொல்லுமா. இப்போ நடிகனாய் இருந்த நபரை, நடிகனாக பார்த்த நபரை இன்று தலைவனாக பார்க்கிறது தமிழகம். தளபதி விஜய்.
கண்டிப்பா
முதல்வர்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய போர்வையில் இருக்கக்கூடிய நபர் இன்னைக்கு நடிகனா மாறிட்டு கூலி படம் பார்த்துட்டு இருக்காரு. தெரியுமா உங்களுக்கு? பாத்தீங்களா இல்லையா?
பார்த்தேன் சார்.
அப்போ நீ முதல்வராக இருந்து நடிகனாக கூட பரவாயில்ல, திரை விமர்சகராக வேற ஆயிருக்க. ஆனா ஊனா படம் பார்க்க வேண்டியது, விமர்சனம் பண்ண வேண்டியது உங்க புள்ள மாமன்னனுக்கு ஆரம்பிச்சிருந்தது தெரியுமா உங்களுக்கு? என் புள்ள படம் பார்த்தீங்களா? யார் இவரும் மாசும் பேசிக்கிட்டே போனதெல்லாம் பார்த்தீங்களா? அப்போ இந்த இடத்துல நம்ம யாரு தெரியுமா நன்றி சொல்லணும்? தம்பி லோகேஷ் கனகராஜுக்கு நன்றி சொல்லணும்.
சரி, எதை வச்சு நன்றி சொல்லணும்?
படம் எடுத்தார்ல, அது முக்கியம் கிடையாது. ஆனா எடுத்த படத்தை வெளியே விட்டாரு பாருங்க ட்விட்டர்ல. யார் கூட நின்று? முதலமைச்சர் கூட நின்று. அதுக்கப்புறம் தான் நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரிய வந்துச்சு, லோகேஷ் கனகராஜ் நீ இப்ப அரசியல்வாதி ஆயிட்ட. ஏன்னா நீ விட்ட,
ஸோ லோகேஷ் கனகராஜ் அரசியல்வாதி ஆயிட்டார்.
எஸ், நீ விட்ட ஒரு படம் தான் முதல்வரோட சேர்ந்து நின்று இருந்த நீங்க விட்டீங்க பாருங்க ஒரு படம், அதுதான் இன்னைக்கு அரசியல்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்நாட்டுல மக்கள் ஓராயிரம் பிரச்சனைகள் தவித்து கொண்டு இருக்கும் பொழுது உங்களை கொண்டு போய் கூலி படத்தை பார்க்கறதுக்கு நேரம் இருக்கு. முதல்வர்னா இப்படிதான் இருப்பார், பொறுப்பற்ற தன்மையில படம் பார்க்கறது, படத்தை விமர்சனம் பண்றது, ஜாலியா இருக்கிறதா முதலமைச்சர்னு சொல்லி தம்பி லோகேஷ் வெளியிட தெரியுமா? I love யூடா தம்பி லோகி, I love you.
ஓ,
ஏன்னா நீ செஞ்ச இந்த ஒரு வேலை தான் தமிழ்நாட்டு அரசியல் களத்துக்குள்ள இன்னைக்கு மிக முக்கியமா பார்க்கப்பட்டிருக்கிறது. நீங்க செஞ்ச ஒரு வேலை தான், ரெண்டு பேரை வச்சு படம் எடுத்திருக்கீங்க, ஆனா நீங்க செஞ்ச ஒரு வேலை தான் தளபதியை இன்னைக்கு தலைவனா பார்க்கறான். இந்த தளபதின்னு சொல்லிட்டு சுத்தி இருந்தாரு பாருங்க முதலமைச்சர் ஸ்டாலின், அன்னைக்கு வந்து ஒரு நடிகனாக திரை விமர்சகராக பார்க்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தியதற்கு தம்பி லோகி மறுபடியும் சொல்றேன், I love you.
இப்போ துப்புரவு பணியாளர்கள் தான் நம்ம நாட்டோட ரியல் ஹீரோ. ஸோ எத்தனையோ இடங்கள் அழுக்கா இருக்குது, எத்தனையோ இடங்கள் வந்து குப்பையாக இருக்குது. சில இடங்கள் அழுக்கா இருந்தால் நம்ம போய் உட்கார மாட்டோம், தூசியாக இருந்தால் கூட உட்கார மாட்டோம். என்னடா அந்த இடத்த தொட்டு க்ளீன் பண்ணி கையால் மலம்ல இருந்து குப்பையிலேருந்து பாத்ரூம் போனது, எச்சித்து போனது, ஓப்பனாக சொன்னால் இதுதான் எல்லாத்தையுமே கையால் அள்ளுறாங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரியான கோரிக்கைகள் கேட்குறாங்க. ஸோ அதுக்கான ஒரு போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. அவங்கள கைது பண்ணது நியாயமா சார்?
அம்மா, எவ்வளவோ அழுக்க தூய்மை செஞ்ச துப்புரவு பணியாளர்களை அவங்களால இங்க அரசியல்வாதிகளோட அழுக்க தூய்மைப்படுத்தவே முடியல பார்த்தீங்களா? அவங்க மனசுல உள்ள அழுக்கையும் வன்மத்தையும் தூய்மைப்படுத்தவே முடியல பார்த்தீங்களா? அது எவ்வளவு கொடுமை தெரியுமா? மலத்தை கூட அங்கிருந்து அப்புறப்படுத்த முடிஞ்ச இவர்களால் இவர்கள் மனசுல இருக்கக்கூடிய வன்மத்தை, இந்த காழ்ப்புணர்ச்சியை அவங்களை கொண்டு போய் தெருவில் நிப்பாட்டக்கூடிய இந்த சூழலை அப்புறப்படுத்த முடியாத ஒரு சூழல். அவங்கள் மீது இவர்கள் செஞ்சக்கூடிய இந்த காட்டு மிராண்டித்தனம் இருக்குல்ல, இந்த காட்டு மிராண்டித்தனத்திற்கு ஒரு நாள் இவர்கள் வந்து பதில் சொல்லி வனவாசம் செல்வதற்கான நேரம் நெருங்கிடுச்சு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ச்சியாக வன்மமான விஷயங்களை பேசி கொண்டு இருக்கிறது.
ம்
இங்கே வந்து நீங்கள் வைரமுத்தை வச்சு இப்போ மறுபடியும் என்ன பேச வச்சிருக்கீங்க? இந்த பக்கம் ராமர் புத்தி சுவாதீனம் இல்லாதவர், புத்தி இருக்கிறவன் இதை பேசுவானா?
ம்
உனக்கு இது தேவையா? இன்னைக்கு நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து, முதலமைச்சரும் வைரமுத்து சேர்ந்து ஒரு வீடியோ வெளியிடுவாங்களாம். அடுத்த ஒன்றே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் ராமர் கையில் எடுக்கிற, இந்த ராமர் ஏற்கனவே கையில் எடுத்தவங்களோட நிலைமை என்னன்னு தெரியுமில்ல உங்களுக்கு? நீ எதுக்கு தேவையில்லாத இந்த வேலை பார்க்குற? இந்த கடைசியாக ஒரு புள்ள புழுவடின்னு ஒரு புள்ள இருக்குமே, புழுவினி
யார் சார்? யார் சார் அது?
ஏம்மா தமிழ்நாட்டுக்கே தெரியுமா புழுவினா தெரியும், கேட்டு பாருங்க. மதிவதனின்னு ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கோம்.
டிசைன் டிசைனாக உருட்டும். கலைஞர் இருக்க காலத்தில் மட்டும் ட்விட்டர் வந்திருந்தால், ஃபேஸ்புக் வந்திருந்தால் பயங்கரமாக பேசும். அவர் எல்லாமே இருக்கும்போதெல்லாம் வந்துருச்சு தான். இப்போது இந்த பொண்ணு வந்து பயங்கரமாக பெண்ணியம் பேசுறது, பெண்களுக்காக கருத்தியல் பேசுறது, பெரியார் சொன்னார் பேசுறது, பாக்கெட் வச்ச சட்டை ஏன் நாங்களாம் போடக்கூடாதா, காசு நாங்கள் வைக்கக்கூடாதுன்னு கேட்ட புள்ள ஒட்டுமொத்த காசையும் அவங்களோட வேலையும் பிடிக்கிட்டு உட்காந்து ஒரு அரசாங்கம் உட்காந்துருக்குன்னா நீ என்ன எங்கே கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அப்போ தொடர்ச்சியாக நீங்கள் வந்து இது மட்டும் கிடையாது, நம்மால் பிரகாஷ்ராஜ்னு ஒரு ஆள் கொந்தளிப்பார், இந்த பக்கம் நம்ம சூர்யா பயங்கரமாக பேசக்கூடிய ஆட்கள், அதுக்கப்புறம் சத்யராஜ்லாம் பயங்கரமாக பேசுவார், அப்பனும் பேசல புள்ளையும் பேசல. இந்த பிரச்சனையை கொடுத்து தொடர்ச்சியாக நடிகர்கள் வந்து பல பேர் பல விதமாக குரல் கொடுக்குற இந்த கோமணமா கோமணம்னு ஒருத்தன் பாட்டு பாட்டு சுற்றுவானே, அவன்லாம் இப்போ எங்கே போனேன்?
ம்.
விஜய்க்கு எதிராக பாட்டு பாடுறதுல பாட்டு பாடினது தானே நீ? இப்போ நீ எங்கே இருக்கிற? இப்போ என்ன பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிற? வாயில் ஃப்ளூட் இருக்கா என்ன? வாசிச்சுக்கிட்டு இருக்கியா என்ன? கேட்போமா கேட்க மாட்டோமா? அப்போ தொடர்ச்சியாக இங்கே இவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கும் பொழுது இதை குறித்து யாருமே பேசாம எல்லாமே பெறப்பட்ட தொகை 200ன்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கிறீங்கனாக்கா இது எந்த வகையில சாத்தியப்படும்? இன்றைக்கு சுதந்திர தினம்ன்றீங்க, ஒட்டுமொத்த சுதந்திரத்தை எல்லாம் இழந்து விட்டு இந்த மக்கள் வந்து பரிதவிச்சுட்டு இருக்காங்க. காவல்துறை எவ்வளவு உச்சபட்ச வெறுப்புல இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? காவலர்கள் எல்லாரும் மாறுதல் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னாக்கா அவங்க அவங்க காவலர்கள் இல்லை, இங்க இருக்கக்கூடிய நம்ம பப்ளிக்கை பார்க்கும் போது எல்லாருமே சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? எங்க தாத்தா காலத்தை பார்த்துட்டோம், எங்க அப்பா காலத்தை பார்த்துட்டோம், எங்க காலத்தையும் பார்த்துட்டோம், நீ என் புள்ள காலமாவது நல்லா இருக்கணும்ல. தொடர்ச்சியாக 3 தலைமுறை பார்த்து 4வது தலைமுறை வரைக்கும் வந்துருச்சு தவிர நாடு வளர்ச்சி பெறலை, தொழில் கிடையாது, வேலைவாய்ப்பு கிடையாது, பொருளாதார ரீதியாக நாங்கள் மேலே வரல, எங்கள் மீது இருக்கக்கூடிய வரிச்சுமை கூடுது, வேலைவாய்ப்பு இல்லாதனால எங்களால் வந்து வாழ்க்கையை நடத்தக்கூடிய சூழலில் இங்கே வந்து போதை கலாச்சாரம், கஞ்சா கலாச்சாரம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல், இயற்கை உங்களை திருடுறது, எங்களை கொண்டு வந்து தெருவில் நிப்பாட்டுறது, ஒரே நாள் அகதியாக்கக்கூடிய எல்லா வேலையும் செய்கிறது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாராயத்தில் கொள்வது, இந்த பக்கம் சாதியில் கொள்றதுன்னு எல்லா அமக்களும் நடந்துக்கிட்டு இருக்கணும் பொழுது மாறி மாறி இவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. என்னத்தை கண்டோம்? இதற்கு மேலே இந்த மாறுதல் வேணும்னா தளபதியை தேர்ந்தெடுத்தால்தான். தளபதினா யாரு? இனிமேட்டு தளபதினா ஒரே தளபதி விஜய் மட்டும் தான்.
விஜய் தளபதி.
இனிமேட்டு இவரெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாத ஆள். நம்மளால் இப்போ ஆர்டிஸ்ட் ஆகிட்டார், புரியுதுங்களா? ஸ்டாலின் அவர்கள் அவர் ஏதாவது ரிவ்யூ சொல்லிட்டு இனிமேட்டு கடைசி காலத்தில் உட்காந்து ஒவ்வொரு படமாக பார்த்து ரிவ்யூ பண்ணிட்டு சுற்றிட்டோம். அப்போது மாறுதலை நோக்கி தமிழகம் நகர்ந்து கொண்டு வருகிறது. அந்த சூழலுக்கு ஏற்றார் போல் இன்றைக்கு தளபதி அவர்கள் களத்தில் வந்திருக்கார் விஜய்னும் பொழுது, இப்போ இருக்கிற மக்களுக்கு இருக்கிற கடைசி ஒரு நம்பிக்கை, ஒரு ஹோப் விஜய் தான்.
ஒரே தலைவன் டிவிக்கு தலைவர் விஜய் அவர்கள் தான் சொல்லியிருக்கீங்க. அடுத்து என்ன விஷயம் நடக்குதுன்னு காத்திருந்து பார்க்கலாம். நன்றி.
நன்றிம்மா.